வேடசந்தூர் கடைவீதி மாரியம்மன் கோவில் பூக்குழி திருவிழா ஏராளமானோர் தீ மிதித்து வழிபாடு. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் கடைவீதியில் நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த மாரியம்மன் கோவில் உள்ளது. கடந்த வாரம் செவ்வாய்க்கிழமை சாமி சாட்டுதலுடன் திருவிழா தொடங்கியது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பகுதியினர் மண்டகப்படி நடைபெற்றது. திங்கட்கிழமை அதிகாலை கரகம் ஜோடிக்கப்பட்டு மாரியம்மன் கோவிலை வந்தடைந்தது. பின்னர் பெண்கள் மாவிளக்கு முளைப்பாரி எடுத்து வந்து கோவிலில் வைத்து வழிபட்டனர். செவ்வாய்க்கிழமை மாலை 6:30 மணி அளவில் வேடசந்தூர் சுற்றுப்பகுதி 18 பட்டி கிராம மக்கள் 15 நாட்களாக காப்பு கட்டி கடும் விரதம் இருந்து தீக்குழி இறங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கானோர் தீக்குழி இறங்கி தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர். புதன்கிழமை மாலை 4 மணிக்கு கரகம் எடுத்து மஞ்சள் நீர் விளையாடி குடகனாற்றுக்கு கொண்டு சென்று ஆற்றில் கரைக்கப்படும்.